சொந்தம் எது சொந்தம்?
ப்ளீஸ் Akila, காருக்குள்ள அர்ச்சனை கூட இருக்கு, நீ எடுத்துட்டு வந்துடுறியா?
ம்.
அதுக்குள்ள நான் போய் அர்ச்சனை டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அர்ச்சனை தட்டு எங்க இருக்கு?
இந்தாங்கம்மா.
அர்ச்சனா, என் கார்லேயே உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
ம். இல்லை சார், ஆட்டோ பிடிச்சிட்டு போயிடுறேன்.
நீ என் காரில் தான் வர,
இல்லை சார், நான் வீட்டுக்கு 7 மணிக்குள்ளார போய் ஆகணும்.
அதுக்கு தான் நான் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்கிறேன்.
இல்லை சார், நான் ஆட்டோ பிடிச்சி போயிடுறேன்.
ப்ளீஸ். ஒரு நிமிஷம். இது உனக்காக நான் வாங்கின சாமி கயிறு. இதுக்கப்புறம் பாரு, உனக்கு பயங்கர லக்கடிக்க போகுது. சபிதாவுக்கு இந்த கயிறு தான் கட்டினேன். அவன் என் ஒய்ஃப் ஆயிட்டா. But waste. இப்போ உனக்கு கட்டுறேன்.
என்ன சார், ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமா,
இல்லை, அதிர்ஷ்டம் வரும்னு சொல்கிறீங்க, உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் சேர்த்து வாங்கியிருக்கலாமே.
என் ஒய்ஃபுக்கா? அவளுக்கு எதுக்கு அதிர்ஷ்டம்? அவளால் எனக்கு நிம்மதியே இல்லை. ராட்சசி, எப்போ பார்த்தாலும் ஹிஸ்டீரியா பேஷண்ட் மாதிரி கத்திக்கிட்டே இருப்பா. வீட்டுக்கு போனால் நிம்மதியே இல்லை அர்ச்சனா. அதனால தான் இந்த கோவிலுக்கு வந்தேன். சாரி, என் சொந்த கஷ்டம்லாம் உங்ககிட்ட சொல்லி உன்னை ரொம்ப வேதனைப்படுத்திட்டேன். வா போலாம். ஆ.
மாமி, மாமி,
என்னடி மணி 9 ஆறுது, இன்னும் நீ தூங்கலையா?
மனசு சரியில்லை மாமி, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. அதான் கொஞ்ச நேரம் உங்க கூட பேசிட்டு போலான்னு வந்தேன்.
மனசு சரியில்லையா? என்ன சொல்ற நீ? ஆ, வா அப்படி உட்காந்து பேசுவோம். என்ன பிரச்சனை சொல்லு.
என் கூட ஒருத்தன் அண்ணன் பிறந்திருக்கானே, அவன் தான் பிரச்சனை.
ஏடி, என்னைக்கும் அவன் உங்களை விட்டு ஒதுங்கி போயிட்டான். இப்ப அவனை நினைச்சு ஏன் கவலைப்பட்டு இருக்க?
அவனை இவ்வளவு நாளா பணத்தாசை பிடிச்சவன் மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்பதான் புரியுது, பொம்பளை விஷயத்திலே மோசமானவன்னு.
என்னடி சொல்ற?
உங்களுக்கு எங்க அண்ணி குணத்தை பத்தி தெரியும்ல, அது எவ்வளவு தங்கமான பொண்ணு. இவன் மேல உயிரே வச்சிருக்கு. இவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? வேற ஒரு பொம்பளையோட தொடர்பு வச்சிருக்கான் மாமி.
கார்த்திக் பணத்தாசை பிடிச்சவங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா சுந்தரம் புள்ள குடும்பத்துல பிறந்தவனுக்கு பொம்நாட்டிகள் பின்னாடி சுத்துற புத்தி எங்கிருந்தடி வந்தது? என்னால் நம்ப முடியல போ.
நீங்க வேற, என் கண்ணால பார்த்த மாமி.
எந்த இடத்துல?
நானும் அண்ணியும் திருப்பதி தேவஸ்தான கோயிலுக்கு போயிருந்தோம். அங்க கார்த்திக் ஒரு பொம்பளை கையில காசி கயிறை கட்டிக்கிட்டு என் பொண்டாட்டி சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பார்த்ததும் அப்படியே ஆடி போயிட்டேன். ஏற்கனவே கார்த்திக் விஷயத்துல தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு போயிருக்காங்க அவங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு சும்மா இருப்பாங்களா? காலையில இருந்து இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லலாம் என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன மாமி பண்ணலாம்?
என்னடி பண்றது? உங்க அண்ணன் எங்க சொன்ன பேச்ச கேட்கறான், பணத்தாசை பிடிச்சி அலையிறான். அந்த பகவானா பார்த்துதான் அவனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்.
ச்சே, மனுஷனா இவன். இவன் மேல இந்த கொஞ்ச நெஞ்ச பாசமா எனக்கு போயிடுச்சு. அந்த பொண்ணை நினைச்சாதான் மாமி எனக்கு பாவமா இருக்கு. இது எப்படி அது தாங்கும்?
இந்த பரடி வீணா மனசை போட்டு குழப்பிக்காத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். போய் படுத்து தூங்கு போ.
என்ன சார் முகத்தான் கிரிப்பீங்க, இப்போ நெஞ்சிலே கிரிக்கிறீங்க?
ஒரு தடவை என் ஒய்ஃப் பார்த்துட்டு ஏதாவது அடிதடி சண்டை போட்டிங்களான்னு கேட்டா. அதுவும் இல்லாமல் நெஞ்சு தான் பெஸ்ட்டுன்னு தோணுது.
நீங்கள் பண்ணுற வேலைக்கு என்னைக்கா ஒரு நாள் செப்டி தான் சார் ஆக போகுது.
இந்தாங்க சார், இதில் ஒரு கையெழுத்து போடுங்க. என்ன சார் உங்களுக்கு காயம்?
ஏன் கேட்குற அர்ச்சனா? என் வீட்டில் தான் பொண்டாட்டின்ற பேரில் ராட்சசி ஊற்றி இருக்காளே. இன்னைக்கு ஒரு பிரச்சனை பண்ணிட்டா. கோவமா ரெண்டு வார்த்தை பேசின, காலரோட சேர்த்து சட்டையை பிடிச்சிட்டா. பிடிச்சி தள்ளி விட்டதுல அவ கையில் இருந்த வளையல் குத்தி கீறிடுச்சு. சொல்றதுக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு. என் மேல அக்கறை இருக்கிற ஒருத்தியா நீ இருக்கிறதுனால உன்கிட்ட சொல்றேன்.
செப்டிக் ஆட போகுது சார். டாக்டரை பார்த்து முதல்ல ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க.
இல்ல அர்ச்சனா, என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு, ஃபாரின்லேருந்து வந்தது. அதை போட்டால் எல்லாம் சரியா போயிடும். என்னால் போட்டுக்க முடியல. இந்த கையெல்லாம் ரொம்ப பெயினா இருக்கு.
மருந்து கொடுங்க சார், நான் போட்டு விடுறேன். ஏன் சார், உங்கள் ஒய்ஃபு உண்மையிலேயே நீங்கள் சொன்ன டைப்பா?
அவ மோசமானவன்னு கல்யாணத்துக்கு அப்புறமா தான் எனக்கு தெரியும். முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் இந்த நரகத்திலே மாட்டியிருக்க மாட்டேன். இப்போ கூட அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஏதாவது ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தோணும். பிரயோஜனம் இல்லாத ஒய்ஃப்னாலும் ஒரு பொண்ணா போயிட்டாலே அதான் யோசிக்கிறேன். ஆ, ஏதோ கையெழுத்து வேணும்னு கேட்ட.
Thank you sir.
ஆ, ஒரு நிமிஷம். நீ இவ்வளோ தூரம் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, நான் உனக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும். ஆ, இந்த புடவை எனக்கு ஒருத்தர் கிஃப்டாக கொடுத்தாரு, இதை நீ வச்சுக்கிய.
ஐயோ, இதெல்லாம் எனக்கு எதுக்கு சார்? உங்க ஒய்ஃப் கிட்ட கொடுங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
நீ நினைக்கிறது தப்பு அர்ச்சனா. அவகிட்ட கொடுத்தா மூஞ்சில தூக்கி அடிச்சிடுவா. ஆசைப்பட்டு கேட்டா கூட கட்டி காட்ட மாட்டா. ரொம்ப ஆத்திரம் வந்துருச்சுன்னா கிழிச்சு கூட போட்டுடுவா. அது எனக்கும் வேதனை, கிஃப்டா கொடுத்தவருக்கும் வேதனை. ப்ளீஸ் எனக்காக.
Thank you sir.
Mister Srinath, இங்கே வாங்கோ, உட்காருங்க.
Yes sir.
இந்த காலத்து பசங்களுக்கெல்லாம் ஒர்க்கில் சின்சியாரிட்டி, தொழில் பக்தி இதெல்லாம் ஒன்றுமே இல்லையே.
என்ன சார் இப்படி கேட்டீங்க? இந்த கன்சர்னுக்காக நைட் அண்ட் டே ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் சார்.
எங்கப்பா தயாராக இருக்கீங்க? போன மாதம் அனுப்ப வேண்டிய அக்கௌண்ட்ஸே நான் இன்னும் ஆடிட்டருக்கு அனுப்பல. இன்னும் ஒரு வாரத்தில் நான் எல்லாத்தையும் அனுப்பிச்சாகணும். கார்த்திக் தம்பி கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் இருக்கிறார். இப்போவே இப்படி இருந்தீங்கன்னா நான் அடுத்த மாதம் ரிட்டையர் ஆகி அமெரிக்கா போய் செட்டில் ஆக போகிறேன்பா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்?
அக்கௌண்ட்ஸ் அனுப்ப வேண்டியதானே சார்?
அனுப்பிடலாம். கார்த்திக் தம்பி 2 லட்சத்துக்கு கணக்கு கொடுத்தா உடனே அனுப்பிடலாம். அதுக்கு தான் வெயிட்டிங்.
2 லட்சத்துக்கு கணக்கா?
ஆமாம், காஜாமலை ப்ராஜெக்டில் 3 டிஃப்ரெண்ட் டேட்ஸில் பணம் ட்ரா பண்ணிருக்கிறாரு. மொத்தம் 2 லட்சம் வருது. 2 லட்சத்துக்கு அக்கௌண்ட்ஸும் கிடையாது, ஓச்சரும் கிடையாது. இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வர சொன்னாலும் வர மாட்டேங்கிறாரு. ஆனால் நான் வரேன்னாலும் எனக்கு டைம் கொடுக்க மாட்டேன்றாருப்பா. அடுத்த வாரம் நான் கண்டிப்பாக ஆடிட்டரை மீட் பண்ணியே ஆகணும். இதை இப்படியே விட்டானா பெரிய பிரச்சனை வரும்பா. அதுக்கப்புறம் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. இதை மிஸ்டர் கார்த்திக் கிட்ட சொல்லிவிடு. இதை சொல்லத்தான் உன்னை கூப்பிட்டேன். You got my point?
Okay sir. Sir
என்ன ஸ்ரீநாத், சொல்லுங்க.
சார் நான் கொஞ்சம் சீரியஸான விஷயம் பேச வந்திருக்கேன் சார்.
சீரியஸான விஷயமா? என்ன?
சார், ரங்காச்சாரி காஜாமலை ப்ராஜெக்டில் 2 லட்சத்துக்கு கணக்கு இல்லைன்னு சொல்கிறார் சார்.
ஆமாம், என்கிட்ட சொன்னார்.
அவர் ஆடிட்டர் கணக்கு அனுப்பி வேணுமா சார்? அவர் சொல்கிறத பார்த்தா நம்மளை மாட்டி விட்டுற போல இருக்குது சார். ஆடிட்டருக்கு தெரிஞ்சாலும் ஆபத்து, உங்கள் மாமனாருக்கு தெரிஞ்சாலும் ஆபத்து சார்.
என்ன ஸ்ரீநாத், உங்களை எதுக்காக இங்கே வேலைக்கு வச்சிருக்கேன்? ரங்காச்சாரி ரிட்டையர் ஆகி அமெரிக்கா போக போறாரு. விசா கிடைச்சதும் அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்க போறாரு. அது வரைக்கும் ஏதாவது சொல்லி அட்ஜஸ்ட் பண்ண முடியாதா? அதுக்கப்புறம் அந்த சீட்டில் நமக்கு தேவையான ஆள் தான் இருக்க போறாங்க. அப்போ பார்த்துக்கலாம் விடுங்க.
சார், 3 டேட்டில் நீங்கள் கேஷ் ட்ரா பண்ணியிருக்கீங்க சார். ஒன்றுத்துக்கு கூட வவுச்சர் இல்லை சார். அட்லீஸ்ட் ஒன்றுக்காவது வவுச்சர் இருந்தால் நம்ம பேசுறதுக்கு வசதியாக இருக்கும் சார்.
எங்கே இந்தியா எடுத்து கொடுக்க சொல்கிற? எப்படியாவது பேசி சமாளி. சும்மா என்ன டென்ஷன் பண்ணாத ப்ளீஸ்.
Okay sir.
சார், மிஸ்டர் கார்த்திக் பார்க்கணும்.
உள்ளே இருக்கார் பாருங்க.
Thank you.
Madam, யாரை பார்க்கணும்?
கார்த்திக் சாரை பார்க்கணும்.
நீங்கள் யாரு?
நான் ஒரு தங்க.
அப்படிங்களா? உள்ள இருக்கார், போய் பாருங்க.
வாகிலா என்ன சந்தோஷமாக கூப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஏன் வந்தேன்னா என் அண்ணியோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு தான். பண ஆசை உனக்கு அதிகம்னு தெரியும். அதுக்கு காரணம் சின்ன வயசுலேருந்தே நீ கஷ்டப்பட்டதுனால உனக்கு அப்படி ஏற்பட்டிருக்குன்னு புரியுது. ஆனால் இது வரைக்கும் நம்ம குடும்பத்தில் பொம்பளை விஷயத்தில் யாரும் வீக்காக இருந்ததில்லை. ஒரு அண்ணன்கிட்ட இதை பற்றி பேசக்கூடாது தான். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல, அதான் ஓப்பனாக கேட்குறேன். உனக்கு அண்ணி மட்டும் போதாதா?
Akila, என்ன பேசுற நீ?
என்ன பேசுகிறேன்னு உனக்கு புரியல? வெளியே ஒரு பொண்ணு உட்காந்துருக்க, அது கையில் நீ காசி கயிறை கட்டிட்டு பேசுனதை நான் பார்த்தேன். இங்கே பாரு, அண்ணி ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு துரோகம் பண்ணாத ப்ளீஸ்.
உன்னை யார் ஆபீஸ்க்குள்ள விட்டது? என்னமோ பெரிய மனுஷன் மாதிரி எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்ட. உங்க உறவே வேணாம் தான் நான் தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல வெளியில போ.
எங்கள் உறவு உனக்கு வேணான்ற விஷயம் தான் எனக்கு தெரியுமே. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். உன் பேராசையை பணத்தோட நிறுத்திக்கோ. இந்த பொம்பளை விஷயம்லாம் வேண்டாம். வெளியே ஒரு பொண்ணு உட்காந்துருக்க பார்த்தியா, அவ தொடர்பை முதல்ல நிறுத்து.
என்ன பிளாக்மெயில் பண்றியா? உன் குடும்ப தரித்திரம் தீரணும்னா ஏதாவது ஹெல்ப் பண்ணு நேரடியாக கேட்க வேண்டியதானே? நானும் ஏதாவது பணத்தை பிச்சை போட்டு போவேன். அதை விட்டுட்டு எனக்கே அட்வைஸ் பண்ற? என் விஷயத்துல தலையிட்டேன்னா தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன், கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன்.
நீ செஞ்சிட்டு இருக்கிற தப்ப சொன்னா உனக்கு இவ்வளோ கோவம் வருதா? இந்த விஷயம் அன்னைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
தெரியட்டும், என்ன வேணா ஆகட்டும், இது ஏன் பிரச்சனை, அதை பத்தி உனக்கு என்ன? அந்த பொண்ணு கையில காசி கயிறு கட்டுறது மட்டும் இல்ல, கழுத்துல தாலியே கட்டுவேன். அது ஏன் இஷ்டம், அதை கேட்கிற உரிமை உனக்கு கிடையாது. ஏய், மரியாதையா வெளியில போ, இல்லைன்னா வாட்ச்மேனை கூப்பிட்டு உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ள சொல்லுவேன்.
இவ்வளோ நேரம் அண்ணங்கிற மரியாதையில தான் பேசிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்க. உன்னை நம்பி அந்த பொண்ணை கொடுத்துருக்காங்க. அவங்களால தான் உனக்கு இந்த எம்டிங்கிற போஸ்ட், ஏசி ரூம், வெளியே மரியாதையெல்லாம் கெடுத்துக்காத. உனக்கு கீழே ரெண்டு தங்கச்சிங்க இருக்கும். இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சுன்னு வை, எங்களை அவனும் கட்ட மாட்டான். அதை பற்றி கூட பரவாயில்ல, நீ உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கோ. வரேன்.
சார், யார் சார் அந்த பொண்ணு?
என் தங்கச்சி. எது கேட்டாலும் பிடிக்காது பிடிக்காது சொல்றீங்களே, ஏன்?
சின்ன வயசுலேருந்தே சில கட்டுப்பாட்டுகளோட வளர்ந்துட்டேன், அதான் சார்.
எனக்காக உங்களோட சில கட்டுப்பாட்டுகளை தளர்த்திக்க கூடாதா?
சரி சரி, அதை விடுங்க. நேற்று உங்களை பார்க்கறதுக்கு ஒரு பொண்ணு வந்திருந்தாங்களே, அது யாரு சார்?
கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு கேட்குற?
இல்லை, என்னை கிராஸ் பண்ணி போகும்போது என்னை ஒரு பார்வை பார்த்தாங்க. அந்த பார்வையில் ஏதோ பெரிய அர்த்தம் இருக்கிறதா தோணுச்சு. அதனால தான் என் மனசு விட்டு அவங்க விலகவே மாட்டேங்கிறாங்க.
அவ ஒரு சாதாரண வேலைக்காரி. எங்கள் வீட்டில் தான் 2 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்தா. என் வீட்டில் ஒரு ரிங்கை திருடிட்டா. அதனால என் ஒய்ஃப் அவளை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிட்டா. என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு வந்தா. அதுவும் இல்லாமல் ரொம்ப கஷ்டம்னு வேற சொன்னா. பாவம் ஒழியுதேன்னு 500 ரூபாய் கொடுத்து அனுப்புனேன்.
அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப நல்லவளா தெரியுது. நிச்சயமா அவ திருடி இருக்க மாட்டா.
என்ன அர்ச்சனா நீ இந்த இடத்துல வந்து ஒரு வேலைக்காரியை பற்றி பேசிக்கிட்டு இருக்க? அது நமக்கு தேவையில்லாத விஷயம். என் ஒய்ஃப் என்னையே மதிக்காம கத்துவா. மோதிரத்தை திருநவளை சும்மாவா விடுவா? பெரிய கலாட்டாவே பண்ணிட்டா. அதுலேருந்து என் மனசே சரியில்லை அர்ச்சனா. வீட்லேயும் ஒரே பிரச்சனை, ஆஃபீஸ்லேயும் டென்ஷன். இந்த டென்ஷன்லேருந்து நான் விடுபடணும்னா உங்களை மாதிரி சாஃப்ட் ஹார்ட்டாக இருக்கிறவங்க கிட்ட மனம் விட்டு பேசி ஷேர் பண்ணிக்கணும்னு நான் விரும்புகிறேன். அர்ச்சனா, இந்த டென்ஷன் எல்லாம் விட்டுட்டு ரிலாக்ஸ்டாக மகாபலிபுரம் வரைக்கும் போயிட்டு வரலாம் அர்ச்சனா.
சார்
உனக்கு விருப்பம் இல்லைன்னா எதுவும் வேண்டாம்.
நோ சார், நிச்சயமா ஒரு நாள் போகலாம். பட் ஈவினிங் 7 மணிக்குள்ள நான் வீடு திரும்பிடணும்.
அது என்ன கணக்கு?
கட்டுப்பாடு
கட்டுப்பாடு கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாட்டை கொஞ்சம் மாற்றிக்கூடாதா?
<laughs> ரொம்ப கஷ்டம் சார். எனக்கு இப்போ டைம் ஆகுது, நான் கிளம்பட்டுமா சார்?
சரி, நாளை காலையில் மீட் பண்ணலாம்.
Okay sir.